சென்னை அண்ணா நகரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரியாக வழக்கு விசாரணை செய்யவில்லை என்ற புகாரில் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜி கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்றும் குற்றவாளி என கருதப்படும் சதீஷுக்கு ஆதரவாக செயல்பட்ட அதிமுக 103வது வட்டச் செயலாளர் சுதாகரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சாலமன் இணைப்பில் இருக்கிறார். சாலமன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை அண்ணா நகரை சேர்ந்த 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக அவரது பெற்றோர் பக்கத்து வீட்டுல வசிக்கக்கூடிய சிறுவன் உட்பட சிலர் மீது அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகாரின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்காமல் காவல் ஆய்வாளர் தங்களை தாக்குவதாகவும், குறிப்பாக அந்த புகாரிலிருந்து சிறுவனின் பெயரை நீக்க கோரி அந்த புகாரை தாக்குவதாக சிறுமியின் பெற்றோர் ஒரு பரபரப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த வீடியோவானது பெரிதளவு சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் சென்றது. அப்போது இந்த வழக்கை விசாரிப்பதற்காக சிபிஐக்கு உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில இந்த விவகாரத்தை தமிழகத்தை அல்லாத காவல் அதிகாரிகள் விசாரணை நடத்தலாம் என உத்தரவிட்ட அடிப்படையில சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வரும் நிலையில தற்போது இந்த வழக்கை விசாரித்து வரக்கூடிய அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளரான ராஜி மற்றும் அதிமுக வட்ட செயலாளர் சுதாகர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக இந்த சுதாகர் என்பவர் இந்த குற்றவாளியாக கருதப்படக்கூடிய நபருக்கு அடைக்கலம் கொடுத்து அவரை இந்த வழக்கிலிருந்து தப்பிச் செல்ல உதவியதாக கூறி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் புகார்தாரரை தாக்கியதாகவும் புகாரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்காத காரணத்திற்காகவும் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் ராஜி கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட இருவரிடம் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் வந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டு, மேலும் இந்த வழக்குல யார் யாரெல்லாம் தலைமறைவாக உள்ளனரோ அவர்களை பிடிக்கும் நடவடிக்கையில சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஈடுபட்டு வருவதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.